நமஸ்தே. ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். நான் என் நண்பர்களுடன் இருந்தேன். மாலை நாங்கள் சாப்பிட வெளியே செல்ல முடிவு செய்தோம். நான் வழக்கமாகச் செல்லும் இடத்திற்குச் சென்றோம். பொதுவாக நான் எனது காரை அந்த இடத்திற்கு வெளியே நிறுத்துவேன். போன வெள்ளிக்கிழமையும் அவ்வாறே செய்து வழக்கம் போல் இடத்திற்கு சற்று வெளியே நிறுத்தினேன். நாங்கள் காரை விட்டு இறங்கியதும் அது சற்று வெளியில் இருப்பதை நான் கவனித்தேன். அதை அங்கேயே விட்டுவிடுவது சரியா என்பதை பற்றி எனக்கு சற்று ஐயம் தோன்றியது. காரை அந்த பகுதியில் இருந்து அகற்ற வேண்டும் என்ற ஆழ்ந்த உந்துதலை உணர்ந்தேன். நான் சிறிது குழப்பமடைந்தேன். ஆனால் அதை சற்று முன்னோக்கி பாதுகாப்பான இடத்திற்கு நகர்த்த முடிவு செய்தேன். நாங்கள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது எதிர்பாராத ஒன்று நடந்தது. நான் முதலில் நிறுத்திய இடத்தில் இருந்து சில அடிகள் தள்ளி நின்றிருந்த கார் மீது மற்றொரு கார் மோதியது. நான் எனது காரை அந்த இடத்திலிருந்து நகர்த்தாமல் இருந்திருந்தால் அது நிச்சயமாக பெரும் சேதத்திற்கு உள்ளாகியிருக்கும். எனது காரை பாதுகாப்பான இடத்தில் நிறுத்துவதற்கும் பெரும் இழப்பிலிருந்து என்னை பாதுகாத்ததற்கும் ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானுக்கு அனந்த கோடி நன்றிகள். ஜெய் போலோ ரக்ஷ் கவச பிரதாதா ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் கி ஜெய் ஹோ. மானன் குலாட்டி, தில்லி.